உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும் யெகோவா. உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும் யெகோவா. ஊக்கமதை கைவிடாமல் காத்து கொள்ள உதவும். ஊக்கமதை கைவிடாமல் காத்து கொள்ள உதவும். உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும் யெகோவா. பலவிதமாம் சோதனைகள் உலகத்தில் எமை வருத்தும். சாத்தானின் அக்னி அஸ்திரங்கள் என்ன நேரத்தில் தாக்கும். சாத்தானின் அக்னி அஸ்திரங்கள் என்ன நேரத்தில் தாக்கும். உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும் யெகோவா. ஊக்கமதை கைவிடாமல் காத்து கொள்ள உதவும். ஊக்கமதை கைவிடாமல் காத்து கொள்ள உதவும். உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும் யெகோவா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். அனுதினமும் உத்தமமாய் முன் செல்வதற்கு உத்தமராகிய ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அதிலே அதிகமாய் வளர்வதற்கு நாம் வாஞ்சையை ஆண்டவரிடத்திலே காத்திருப்போம். உத்தமம் என்று சொல்லும் பொழுது இந்த மாத அறைகோலின் அட்டை பக்கத்திலே நேர்மை, நம்பிக்கை, நியாயம், மரியாதை, பொறுப்பு, தைரியம் என்று சொல்லி அனைத்து அம்சங்களும் அடங்கிய ஒரு காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறது. உத்தமமாய் நடந்து வந்த சீடர்களை குறித்து வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. இங்கு கொரிந்து சபைக்கு பவுலடியார் 12ஆம் அதிகாரத்திலே அங்கே உள்ள வேறுபாடுகளை எல்லாம் களைவதற்கு முயற்சி எடுத்திருக்கிறார். அதற்கு நீங்கள் பிரதானமாய் செய்ய வேண்டியது உத்தமமாய் ஒருவருக்கொருவர் நீதி உள்ளவர்களாக அன்புள்ளவர்களாக, நேர்மை உள்ளவர்களாக, ஒருவர் மேல் ஒருவர் நம்பிக்கை வைத்து, ஒருவர் ஒருவர் கனப்படுத்தி, ஒருவருக்கொருவர் நியாயம் செய்து பொறுப்புகளை உண்மையாய் தைரியத்தோடு செய்யும் பொழுது அந்த திருச்சபை ஆவிக்குரிய விதத்திலே மெச்சூரிட்டி வரும். அந்த மெச்சூரிட்டி வரும் பொழுது தான் ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்துகிற காரியம், கனப்படுத்துகிற காரியம்லாம் வருது. மெச்சூரிட்டி இல்லாத போது, த ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி இல்லாத போது தான் கீழ்நிலையிலேயே இருக்கும். கசப்புணர்வு, பகைமையெல்லாம் வருது. அப்புறம் ஆவிக்குரிய விதத்திலே முதிர்ச்சி அடைவதற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு கூட அனுதினமும் அமர்ந்திருக்க வேண்டும். அவரிடத்தில் ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டும். மனிதருடைய ஆலோசனை கமிட்டி எத்தனையோ கூடி வந்தாலும் அதற்கு மேலாக தனிப்பட்ட விதத்திலே ஆண்டவரோடு கூட ஐக்கியம் கொள்ளாமல் மனித ஆற்றலோடு கூட அறிவோடு கூட செயல்பட்டோம்னா அதில் ஆண்டவருடைய அம்சங்கள் வெளிப்படாது, உலகத்தின் அம்சங்கள் தான், சாயல் தான் வெளிப்படும். இப்போ உத்தமமாய் செல்வதற்கு அனுதினமும் ஆண்டவர் பாதத்தில் அமர வேண்டும். அதில் அப்படி வரும்பொழுது எனக்குள்ள ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி வருது. சபைக்குள்ளே வரும்பொழுது, ஆவிக்குரிய காங்கிரிகேஷனுக்குள்ளே வரும்பொழுது ஏற்றத்தாழ்வுகள் அங்கு இடம்பெறுவதற்கு வாய்ப்பே கிடையாது. எங்கெல்லாம் சபைகளில் ஏற்றத்தாழ்வு இருக்கோ அங்கெல்லாம் ஆவிக்குரிய விதத்திலே மிகவும் பின்தங்கி இருக்கிறோம் என்பதுதான் அர்த்தம். அதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஒத்துக்கொண்டு ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து நம்மை சீர்படுத்தி கொள்ள வேண்டும். கோபப்படுவதை காட்டிலும் சீர்படுத்துவது ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறது. அப்படி சீர்படுத்தும் பொழுது அங்கே உயர்வு இல்லை, தாழ்வும் இல்லை, ஏழை இல்லை, பணக்காரன் இல்லை, ஜாதி வேற்றுமைகள் இல்லை என்று சொல்லிவிட்டு பவுலடியார் சொல்கிறாரு. அந்த 12ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதியிலே 27லிருந்து 31வது வசனம் வரையும், அதாவது 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 27லிருந்து வாசிக்கும். நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களுமாய் இருக்கிறீர்கள். ஏற்கனவே சொன்னது போட்டு எல்லா அவயவங்களும் குறைவு பலவீனமாக இருக்கும், சில இது நல்ல பலமுள்ளதாக இருக்கும். ஆனால் எல்லாமும் வந்து ஒருவருக்கொருவர் தங்களுக்குள்ளே என்ன பண்ணணும்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். நீ எனக்கு வேண்டாம், நீ எனக்கு வேண்டாம், வேணும் அப்படின்னு சொல்லி ஒதுக்குவதற்கு வாய்ப்பே கிடையாது. எல்லோரும் இணைந்து செயல்படும் பொழுதுதான் சரீரம் சரியாக இயங்கும். அதுபோல் சபையும் ஒருவருக்கொருவர் உயர்வு தாழ்வு இல்லாமல் உழைக்க வேண்டும், பணி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேவனானவர் சபையிலே முதலாவது அப்போஸ்தலரையும், இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும், மூன்றாவது போதகர்களையும், பின்பு வரங்களையும் சொல்லி ஒரு ஆர்டர் கொடுக்குறாரு. என்ன இப்படி சொல்லிட்டு இப்படி சொல்கிறாரு? அப்போ அப்போஸ்தலர்கள் தான் உயர்ந்தவங்களா, தீர்க்கதரிசிகள் தான் உயர்ந்தவங்களா, அதுக்கு பின்னால் தான் போதகர்களா, அதற்கு பின்னால் தான் வரமுடையவர்களா அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரு சபை ஆரம்பிப்பதற்கு ஃபண்டமெண்டல் ஃபார்ம் பண்ணுறவங்க அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள். முதலாவது அப்போஸ்தலர்கள் தான் ஃபீல்டுக்கு போகிறாங்க, போய் சபை ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஃபவுண்டேஷனை போடுறாங்க. அதனால தான் அவங்கள முதல்ல வச்சுருக்கு. அதனால் ஃபஸ்ட்டு அவங்க தான் எல்லாத்துலேயும் உயர்ந்தவங்கன்னு சொல்லி சொல்ல வரல. ஆர்டர் ஆஃப் இது சொல்கிறாரு. ஒரு சர்ச்சு ஃபார்ம் பண்ணுறதுக்கு போது முதலாவது அப்போஸ்தலர் போகிறாங்க, ரெண்டாவது தீர்க்க தரிசனம் போகிறாங்க, மூன்றாவது சபை ஃபார்ம் பண்ண உடனே போதகர்கள் டீச் பண்ண போகிறாங்க. அடுத்து வரங்களை ஆண்டவர் காலத்துக்கு ஏற்ற போது தேவைக்கு ஏற்ற பொழுது பயன்படுத்துகிறார் என்ற அந்த ஆர்டரில் தான் வச்சுருக்காரு ஒழிய, இந்த முதலாவது இரண்டாவது சொன்னதுனால இவங்க தான் ஃபஸ்ட்டு இவங்க தான் செகண்ட்னு கிடையாது. என்னை பொறுத்தவரையில் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு சபையில் இப்போ அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள்னு சொல்லி நம்ம யாரும் வேறு பிரிக்கிறதில்ல, போதகர்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். என்னை பொறுத்தவரையில் போதகரும் அந்த சர்ச்சினுடைய கோயில் குட்டியும் ஒரே மாதிரியாக கனப்படுத்தப்பட வேண்டும். இரண்டு பேருமே வெவ்வேறு நிலைகளிலே ஆண்டவருக்குடைய பணி செய்ய வந்திருக்கிறவர்கள். இரண்டு பேருமே அபிஷேகம் பண்ணப்பட்டு பணியிலே சேர்க்கப்பட வேண்டும். அப்போ தான் அந்த சபை சரி நிகர் சமமாக இருக்கும். போதகருக்கும் எப்படி நம்ம கனப்படுத்துகிறோமோ அதே போல் கோயில் குட்டியும் கனப்படுத்தப்பட வேண்டும். இந்த மனநிலையோடு நீங்கள் சர்ச்சுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆஃபீஸில் அதிகாரி ஒன்று, பியூனு ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கும். ஆனால் நம்முடைய திருச்சபைகளிலே போதகரும் ஒன்று தான், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடமும் ஒரே இடம்தான், அதே நேரத்தில் கோயில் குட்டி கொடுக்க வேண்டிய கணமும் ஒரே கணம் தான். இதில் வித்தியாசம் பார்த்தோம்னா நம்ம இந்த கொரிந்து சபைக்கு பவுலடியார் சொன்ன காரியங்களிலே குறைபட்டிருக்கிறோம் என்று அர்த்தம். இருவரும் ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், இருவரும் ஆண்டவருடைய பணிவிடை செய்ய வந்தவர்கள், இருவரும் சபையினுடைய அங்கங்களாக இருக்கிறார்கள், பணிவிடைக்காரராக இருக்கிறார்கள். அதுதான் முக்கியம், தலைவர் அல்ல, பணிவிடைக்காரர்கள். அந்த நிலைமை வரணும். நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், பாடகர் குழு தலைவர்னு சொல்லும் பொழுது அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். பாடகர் குழுவிலே ஒரு சீனியர் மெம்பர் வயசாகிடுச்சு, அதனால் சீனியராக எல்லாருமே ஒரே நிலை தான். பாடகர் குழுவில் இருக்கிற எல்லாருமே ஒரே மாதிரி தான். நான் வயசானதுனால சீனியராக இருக்கோம், மற்றவங்க வயது குறைவாக இருக்காங்க. அந்த வித்தியாசமே ஒழிய நான் பெரியவன் நீ பெரியவங்கிற இது எந்த இடத்துக்குள்ளேயும் வந்துடக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா சபை சின்னாபின்னமாகிவிடும். அதுதான் இன்றைக்கி அதிகமாக காணப்படுகிறது. இன்றைக்கு நம்ம உத்தமமாய் ஆண்டவருடைய பாதத்தில் வர வேண்டும் என்றால், அப்போஸ்தலர்கள் எப்படி சபையை ஃபார்ம் பண்ணாங்களோ, தீர்க்கதரிசிகள் அதற்கு பின்பாக சபையை கட்டினாங்களோ, போதகர்கள் எப்படி டீச் பண்ணாங்களோ, வரம் பெற்றவர்கள் அற்புதங்களையும் வரங்களையும் ஊழியங்களையும் பலவித பாஷைகளையும் ஏற்படுத்தி என்ன பண்ணாங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்தினாங்க. கடைசி வசனம் சொல்லுது, இப்படி இருக்க முக்கியமான வரங்களை நாடுங்கள், இன்னும் அதிக மேன்மையான வழியையும் உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
அப்படி வரங்களை நாடும் பொழுது அதிக மேன்மையான வழிகள், அது ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கிற வழி, உத்தமமாய் நடக்கிற வழி. ஆண்டவரே, உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும். எல்லோரையும் கனப்படுத்த என் இருதயத்தில் விசாலமான இருதயத்தை தாரும். நான் மதிக்கப்பட வேண்டும், மற்றவர்கள் மிதிக்கப்பட வேண்டும் என்கிற எண்ணங்களை தூக்கி எறிந்து எல்லோரையும் மதிக்க கற்றுக்கொள்வோம். அதுவே கிறிஸ்து நம்மிடத்திலிருந்து விரும்புகின்ற உத்தமம். அந்த உத்தமத்தை தொடர்வோம். உத்தமராக இயேசு கிறிஸ்துவின் வழி நடப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.